தீவிரவாதம் என்னும் பயங்கரத்தை முழுவதுமாக அகற்ற இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு தொடங்குகிறேன். குறள் எண் 226. அற்றார் அழி பசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்பு புழி அப்படிங்கிறார். அற்றார் அழி பசி தீர்த்தல். அற்றார்னா இல்லாதவங்க, அழி பசி, பசிங்கிறது இப்போ நமக்கெல்லாம்னா எப்படின்னா அடுத்த வேளை நமக்கு ஒரு சாப்பாடு இருக்குது, அந்த மாதிரி கரெக்டாக பசிக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை காமிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். பசிச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பசி இல்லை. அழி பசி, இத்தனை நாள் சாப்பிடாம இருந்து இனி சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு வருத்தத்தோடு இருக்கனுடைய பசியை தீர்த்தாங்கிற யாரெல்லாம் அதை போக்கினாங்களோ அகுதொருவன் அவனுக்கு பெற்றான் பொருள் வைப்புழி அப்படிங்கிறார். இப்போ நம்ம வந்து பெற்றான் அவனுக்கு கிடைக்கிது பொருள் வைப்பு, சேமிப்பு பெட்டகம்னு சொல்கிறோம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பணம் சம்பாதிக்கிறத நாம் என்ன செய்கிறோம், சேர்த்து வைக்கிறோம். பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணுறோம், இல்லை வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அதை டெபாசிட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு டெபாசிட்டாக நமக்கு. இப்போ நம்ம பொருளை சேர்த்து வச்சோம்னா அந்த பொருளை வச்சு நமக்கு தேவையானது எது வேணாலும் வாங்கிக்கலாம் இல்லையா. அது மாதிரி ஒரு புண்ணிய பேலன்ஸை கொடுக்குதான் இந்த பசி போக்குதல். உன்கிட்ட காசு நிறைய இருக்கா, அங்கே இங்கேயே நீ சேர்த்து வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. பசியில் வாடுற ஜீவராசிங்களுக்கு நீங்கள் அவங்களோட பசியை போக்குற அளவுக்கு சாப்பாடு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு தேவையான பொருள், அதாவது திருப்பி உங்களுக்கு வந்து நல்லா அந்த மாதிரி பசிக்காமல் இருக்கும்போது சோறு கிடைக்கும் அப்படி கூட சொல்லலை, பொருளாகவே அது உங்களுக்கு டெபாசிட் ஆகிடும் அப்படிங்கிறார். அதை கொண்டு நீங்கள் எதை வேணாலும் வாங்கிக்கலாம், நமக்கு தேவை எது வேணாலும் நிறைவேறும்னு சொல்கிறார். பாத்தூண் மரீஇ எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பார்த்து பார்த்து யாரெல்லாம் தமக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிட்றவனை பசி அப்படிங்கிறது அவனுக்கு அவனோட ஆயுசுக்கும் வராது அப்படிங்கிறார். நம்ம நினைக்கலாம் இப்போல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், ஷேர் பண்ணி தான் சாப்பிட்றோம். பட் இப்போ நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்றது எப்படிங்க இருக்குது, நம்ம ஒத்த காரங்களோட நம்ம டேஸ்ட்டுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்குது, அந்த அந்த உணவு பிடிக்குதுங்கிறனால அவங்கவுங்களுக்கு கொடுத்து ருச்சிக்காக நம்ம கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிட்றது வேறு. நம்மளுடைய சாப்பாடை இப்போ நம்ம வீட்டில் நல்ல சாப்பாடு கொடுத்துருக்காங்க, ஒரு 10 ஒரு 5 பூரி கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு 2 பூரி அந்த ஆயாமாக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற வேறு யாராவது ஏழை பிள்ளைங்களுக்கோ கொடுத்துட்டு சாப்பிட்றது தான் இங்கே மீன் பண்ணுறாரு. அப்படி யாரெல்லாம் ஈந்துட்டு சாப்பிட்றானோ அவனுக்கு பசிங்கிறது வரவே வராது. குறள் எண் 228. ஈந்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடை வைத்திழக்கும் வன்கணவர் அப்படிங்கிறார். அதாவது கொடுத்து இன்பம் கொடுக்கறனால வர இன்பத்தை அவங்களுக்கு எங்கேயாவது தெரியவா போகுது அப்படின்னு கேட்குறார். யார்? தாம் கிட்ட இருக்கிற தன்னுடைய எல்லா பொருட்களும் நம்மளே நல்லா பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கவன் வன்கணவர்னு சாடுறார், கொடுமையானவங்கன்னு சொல்கிறார். கொடுத்தா குறைஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சி கொடுக்காம இருக்காங்க இல்லையா, அவங்கள சாடுறார். அப்படி இருக்கவங்களுக்கு கொடுத்து வர இன்பம் எங்கே தெரிய போகுது அப்படின்னு நம்மளையே திருப்பி கேட்குறார்.
நல்லா இந்த சூப்பர் மார்க்கெட்லலாம் பாருங்களேன், ரொம்ப நிறைய பழங்கள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்க அதை கம்மி ரேட்டுக்கு அழுகி போனதுக்கப்புறம் தான் டிஸ்கவுண்ட் ரேட் போட்டுக்கிட்டு கொடுப்பாங்க. ஆனால் இதே இது நம்ம வீட்டு வாசல்லையோ அந்த தெருவில் இருக்கிற பழக்காரமாக பாருங்கள், அந்த பழம் கொஞ்சம் நல்லா இருக்கிற போதே நமக்கு தந்துடுது. 10 பழம் வாங்குறியா, இந்த ஒரு பழம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சேர்த்தே கொடுத்துருது. அது மனசுலையும் சந்தோஷம், நம்ம மனசுலையும் சந்தோஷம். இங்கே இந்த சூப்பர் மார்க்கெட்டில் அவன் வந்து நினச்சிக்கலாம் நம்ம வந்து அழுகின பழத்தை தள்ள கட்டி விட்டோன்னு. பட் வியாபார ரீதியில் அவனுக்கு என்ன செய்யுது? வன்கொடுமை, அவனுக்கு பழி பாவம் தான் சேருது. வாங்கிட்டு வந்த நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் தான் வருது. பகிர்ந்து அளித்ததுனால வரக்கூடிய இன்பம் மகிழ்ச்சி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வர, அது கொடுத்து பார்த்தா தான் தெரியும். குறள் எண் 229. இரத்தலின் இன்னாது மன்று நிரப்பிய தாமே தமிர் உணல். கை நீட்டி ஒருத்தன் பிச்சை கேட்குறான் அப்படிங்கிறத விட நிறைய ஃபுட்டு இருந்து அதை யார்கிட்டையும் கொடுக்காம நம்மளே சாப்பிட்றது தான் ரொம்ப கொடுமை, தவறு அப்படிங்கிறார். குறள் எண் 230. சாதலின் இன்னாததில்லை இனிதுவும் ஈதல் ஈயா கடை அப்படிங்கிறார். சாகிறத மாதிரி ஒரு கஷ்டமான வேலை, ஒரு கஷ்டமானது இல்லை. ஆனால் அந்த சாவு கூட நமக்கு இனிதாகும். எப்போன்னா நம்ம கேட்டு வர்றவங்க வறியவங்களுக்கு கொடுக்க முடியாத போது சாவுறதே மேல் அப்படின்றார். அவர் ரொம்ப கடுப்பானா நம்மளை வந்து பேசாமல் இருக்கிறதுக்கு செத்தே போயிடுன்றார். ஈகை அவ்வளோ இன்றியமையாதது. என்னங்க, நம்ம பார்க்குற குருவியிலிருந்து ஒரு ஈ எறும்பு மூட கூட இருக்கிறதுங்க எல்லாத்துக்கிட்டையும் பகிர்ந்து தாங்க சாப்பிடுது. அது மட்டுமே சாப்பிட்றது கிடையாது. சிங்கம் ஒரு இரையை அடைச்சதுன்னா அதை பாக்கி இருக்கிறது நரியும் மற்ற பறவைகளும் சின்ன சின்ன பூச்சிகளும் சாப்பிடுது. ஒரு காக்கா அது கரைஞ்சி கரைஞ்சி எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறத ஷேர் பண்ணி சாப்பிடுது. இந்த மாதிரி பகிர்ந்து உண்ணுதல் வந்து ஒரு பேங்க் டெபாசிட் வைக்கிற மாதிரி பொருள் வைப்பு நிதி மாதிரி இருக்குது நமக்குன்னு சொல்கிற போது நம்ம ஏங்க அதை கடைப்பிடிக்கக்கூடாது? அவசியம் நாம் ஷேர் பண்ணி பகிர்ந்து வறியவர்களுக்கு ஈந்து வாழ்வோமாக. வாழ்க தமிழ், வளர்க அறம். நன்றி.